சென்னை நகரத்தில் ஒரு அமைதியான பக்கத்துக்கு செல்வோம். அங்கு வசிக்கின்ற ஒரு நடுத்தர குடும்பம். ரமேஷ், அவன் மனைவி காவியா மற்றும் பத்தாம் வகுப்பு படிக்கும் மகள் யாஷிகா. ரமேஷ் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிறார். லேப்டாப் சரி செய்யும் ஒரு மெக்கானிக். சம்பளம் ரொம்ப அதிகமில்லை, ஆனாலும் குடும்பம் சமாளிக்கிற அளவுக்கு நன்றாகவே செல்கிறது. ஒரு பொதுவான மாலை நேரம். ரமேஷ் தன் மொபைல் போனில் ஒரு மெசேஜ் பார்க்கிறார். உங்கள் பேரில் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பரிசு விழுந்துள்ளது. உடனே தொடர்பு கொள்ளவும். இதுபோல பல ஸ்டி மெசேஜ்கள் நம்மளையெல்லாம் பார்த்திருப்போம். ரமேஷ் வழக்கம் போல இதையும் துடைத்து விடலாம். ஆனாலும் அந்த நாளில் அலுவலகத்தில் வேலை சுமை அதிகமாக இருந்ததால் மனம் குழம்பிய நிலையில் இருந்தார். தற்செயலாக அந்த லிங்கை கிளிக் செய்துவிட்டார். அதே நேரத்தில் அவர் வாழ்க்கையின் புதிய திருப்பு தொடங்கியது. அந்த லிங்க் ஒரு பெரிய online scam. Bank O T P, personal details, login info எல்லாம் அவங்க கையில. மூன்று நாட்கள் கழித்து ரமேஷ் ஏடிஎம்க்கு சென்று பேலன்ஸ் பார்த்தார். ஷாக்! ஜீரோ. அவருடைய மொத்த சேமிப்பும் போனது. இன்சூரன்ஸ் பணம், யாஷிகாவின் பள்ளி கட்டணம், வீட்டின் வாடகை எல்லாமே அந்த ஒரே அக்கவுண்டில் தான் இருந்தது. அவர் உடனே காவல் நிலையத்திற்கு ஓடினார். பலர் போலவே அவரும் போலீஸ் என்ன செய்ய போறாங்க என்கிற எதிர்பார்ப்பிலேயே இருந்தார். ஆனால் அதே காவல் நிலையத்தில் புதிதாக வேலைக்கு வந்திருந்தவர் ஸ்ருதி, ஒரு சைபர் கிரைம் ஆஃபீஸர். இளமையானவர், ஆனால் துல்லியமான கணிப்பு திறன் கொண்டவர். இந்த வழக்கை எடுத்துக்கொண்டதும் அவர் அதனை தனிப்பட்டதா எடுத்தார். ஏனெனில் அவரது அண்ணன் ஒரே மாதிரியான ஒரு ஸ்கேமில் சிக்கி தற்கொலை செய்திருந்தார். ஸ்ருதி திடீரென்று மெயில், மொபைல் மற்றும் பேங்க் டேட்டாவை முற்றிலும் அடிக்கடி விசாரிக்கத் தொடங்கினார். அதே சமயம் ரமேஷ் அலுவலகத்தில் வேலைக்கு போவதையே தவிர்த்து விட்டார். பணம் இல்லை, மன அமைதி இல்லை. வீட்டிலும் காவியாவும் சந்தேகங்களோடு நடந்து கொள்ளத் தொடங்கினார். நீங்க ஏதாவது கடன்ல சிக்கிட்டு மறைச்சிங்களா என்ற கேள்விகள். இந்த விஷயம் குடும்பத்துக்குள்ள நம்பிக்கையை சிதைக்க ஆரம்பித்தது. ஸ்ருதி அவசரமாக கேஸ் இன்வெஸ்டிகேட் ஸ்டார்ட் பண்ணாங்க. டீட்டெயில்ஸ் ட்ரேஸ் பண்ண, விவரங்கள் கலெக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு பெரிய தகவல் வெளிவந்தது. இந்த ஸ்கேம் இந்தியாவிலிருந்து நடத்தப்படுவதில்லை. இது மலேசியாவிலிருந்தே இயக்கப்படுகிற ஒரு பிரபலமான ஸ்கேம் ஆபரேஷன். அதிலும் அதிசயம் என்னவென்றால், ரமேஷ்க்கு பழக்கமானவர் ஒருவரும் இதில் சிக்கியிருந்தார். ஜீவா, அவருடைய கல்லூரி கால நண்பன். ஸ்ருதி ஜீவாவை கண்காணிக்க ஆரம்பித்தார். ஜீவா ஒரு லோக்கல் கோஆர்டினேட்டர் மாதிரி வேலை பார்த்து கொண்டிருந்தார். அதிகரிக்கும் சம்பளத்துக்கு பலரை ட்ராப் செய்வதிலே வல்லவர். ரமேஷ்க்கும் இதே வேலையாக இருந்தது. மேலும் ஒரு பெரிய விஷயம், ஜீவா இதை ரிவெஞ்ச் பிளான் பண்ணியிருந்தாராம். கல்லூரியில நடந்த ஒரு பழைய விவகாரம் காரணமாக. ஸ்ருதி ஒரு பிளான் போடுகிறாரு. ரமேஷை மீண்டும் ஒரு விக்டிம் மாதிரி நடிக்க சொல்லி ஜீவாவுடன் கான்டாக்ட் பண்ண சொல்கிறாரு. இப்போது ஜீவா சிக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரே நேரத்தில் ஸ்ருதிக்கு ஒரு ஷாக்கிங் இன்ஃபோ கிடைக்கிறது.
இந்த ஸ்கேம் குரூப்புடன் சில லோக்கல் பாலிட்டிஷியன்ஸும் தொடர்பில் உள்ளனர். ஸ்ருதி ப்ரூஃபை சேர்த்து ரிப்போர்ட் செய்கிறார். ஆனால் அதற்குள் அவங்களுக்கு மேல சஸ்பென்ஷன் காத்திருந்தது. அதுல கூட ஒரு பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தது. ஆனால் ஸ்ருதி யார் தெரியுமா? அவளோடு இருந்தது ஒரு மாஸ்டர் பிளான். அவள் இந்த ப்ரூஃபை யூடியூபில் வெளியிட்டார். பப்ளிக் அவுட்ரேஜ், தொலைக்காட்சி விவாதங்கள், பத்திரிகை தலைப்புகள். அந்த பாலிட்டிஷியன்ஸ்ல சிலர் ரிசைன் பண்ணுகிறார்கள். ஜீவா கைது செய்யப்படுகிறார். மலேசியா கான்டாக்ட் அரெஸ்ட் நடக்கிறது. அந்த இடத்தில் ரமேஷ்க்கு ரீஃபண்ட் கிடைக்கவில்லை. ஆனாலும் அவர் மீண்டும் ஒரு நல்ல மனிதராக தன் குடும்பத்தில் நம்பிக்கையை மீட்டுக் கொள்கிறார். காவியா அவரை புரிந்து கொள்கிறார். யாஷிகா ஹர் போர்டு எக்ஸாம்ஸை பாஸ் செய்கிறாள். இந்த கதை இதோட முடியாது. ஸ்ருதிக்கு ஒரு கவர்மெண்ட் ஆனர் கிடைக்கிறது. அவளும் தன் கில்ட்டை குறைத்துக் கொள்கிறாள். அவளுடைய அண்ணனுக்காக செய்தது போன்ற உணர்வுதான் அவளுக்குள் நிறைந்திருந்தது. இந்த கதை ஒரு ஆன்லைன் ஸ்கேம் மட்டும் பற்றியதில்லை. இது நம்பிக்கையை பற்றி, குடும்பத்துல ஒற்றுமையை பற்றி, மற்றும் முக்கியமா ஒவ்வொருவரும் டெக்னாலஜியை எப்படி பாதுகாப்பாக பயன்படுத்த வேண்டும் என்பதற்கான பாடம். நம்மால் ஒரு மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணாம தடுக்க முடியுமா? நம்மால் அவேர்னஸ் கிரியேட் பண்ண முடியுமா? ஒரே கிளிக்கால ஒரு குடும்பம் நசையாம இருக்கலாம். நீங்க இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து இருக்கீங்கன்னா, உங்களால இவ்வளோ நேரம் இன்வெஸ்ட் பண்ண முடியும்னா, ஒரே ரிக்வெஸ்ட், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க கருத்து காமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ரியல் லைஃப் ட்விஸ்டியான உண்மை கதைகள் தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஒரு லைக்கும் ஒரு காமெண்ட்டும் ஒரு சப்ஸ்கிரைபும் தான் எங்களுக்கு விருது மாதிரி. உங்கள் ஒரு கிளிக்கல் எங்களுக்கு ஒரு வாழ்க்கை. நன்றி. நம்ம அடுத்த பயணத்தில் சந்திப்போம், இன்னும் பெரிய ட்விஸ்டும் உண்மையும் கொண்டு.